இறங்குறாரு. இன்னைக்கு கையில் பிடிக்க முடியாது கருப்பையா. அதெல்லாம் நல்லபடியாக வேண்டிக்கங்க. அடுத்த வருஷம் எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி, சரிங்களா?
லைவ் ஓடுது.
ஹலோ, ஏங்கண்ணே, நான் ஒன்றும் கேட்கல கண்ணு. நான் ஒன்றும் கேட்கல. நான் வெளியே இருக்கிறேன், நான் வந்துட்டு கூப்பிட்றேன்.
இங்கே கொஞ்ச நேரத்துக்கு தயவுசெய்து கோச்சிக்காம செல்லு சைலண்டில் போட்டுருங்க.
அங்கிட்டு போயிருங்க. ஏன்
ஏன்னா இப்போ அது ஒரு டிஸ்டர்ப் ஆகி போயிடும், இதாகி போயிடும். அதுக்காக தான்.
எல்லாருமே சைலண்டில் போட்டு வச்சுக்கோங்க கொஞ்ச நேரத்துக்கு.
ஏன்னா சாமி வர்றதே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான். அது இந்த மாதிரி வேறு ஏதாவது டிஸ்டர்ப் ஆச்சுன்னா நின்று போயிடும் சாமி. அப்புறம் எல்லாத்துக்கும் வேஸ்ட்டாக போயிடும். எல்லாத்தோட செல்லையும் கோச்சிக்காமல் சைலண்டில் போடுங்க. எல்லோரும் பொழுதுக்கு ஃபோன் பேசிட்டு தான் இருக்கிறோம். அவர் சைலண்டில் போட தெரியாது, இப்போ அவர் வாங்கியாவது போட்டு கொடுப்பேன்.
இருக்குதா?
வீடியோ எடுக்கணும்ல, அருள்வாக்கு முடிகிற வரைக்கும் செக் பண்ணாதீங்க. ஆமாம், பார்த்துக்கலாம். ம்.
அருவா போகிறது அருவா அந்த கோயில் ஒரு அருவா அருவா ஆமாம், அந்த தேங்காய் உடைக்கிறவங்களாம் உடைச்சிடலாம்.
நாலு பேர் பிடிங்க, அப்புறம் மாற்றி. ஆ, மாலை போடுங்க. மாலை போடுறவங்க போட்டுருங்க.
ஓ,
மாலை போடுறவங்க போட்டுருங்க.
பாலை தொட்டு கும்பிட்றாங்க.
எல்லாரும் பண்ணிட்டீங்களா?
இன்னொரு ஆள் பிடிக்கிறியாடா? என்ன முடியும் தம்பி? உங்களை யாராவது சாமி கூப்பிட்டுச்சுன்னா யார்கிட்டயா ஒருத்தர் மாற்றி விட்டுருவாங்க.
ஒரு ஆள் மாற்றி விடுங்க.
அருவாளை கீழே இறக்கி பிடிச்சிக்கோங்க. ஏறாமல் மாற்றிக்கிறீங்களா? கழுத்து ஏற்றுறது ஒரே பொறுப்பாக ஜம்ப் டைட்டாக தான் ஜம்ப் பண்ண முடியாது.
தள்ளி உட்காருங்க, கீழே உட்காருங்க.
உட்காந்துங்கம்மா, கூப்பிட்ற
உட்காந்து
அதான் எல்லாம் அறுபது ரூபா போடுங்க.
அருவா வந்துட்டு யாரும் காலை தொட்டுறாதீங்க.
சாமி அப்பனே ஐயா பதினெட்டாம் படிக்கானே.
பதினெட்டாம் படி கருப்பனுக்கு, பதினெட்டாம் படி கருப்பனுக்கு, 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 அமல பூசாரிக்கு, அமல பூசாரிக்கு.
டேய், பதினெட்டாம் படி கருப்பை முறப்பு வந்துடப்பா, சுருட்டு கொடுப்பா.
சரிங்க.
டேய்
சுருட்டுங்க, சுருட்டுங்க.
சுருட்டு கொடுப்பா.
சுட்டுங்க ஆளு கூப்பிடுங்க.
திருப்பூர்ப்பா.
திருப்பூர்ல இருக்கிறவங்க யாரா இருந்தா வாங்க.
திருப்பூர்ல இருந்த ஒரு புள்ள சுருட்டு பத்த வைக்க.
திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் யாரா இருந்தாலும் சரி, பக்கத்துல இருந்தாலும்.
திருப்பூர் திருப்பூர் யாருங்க கேளுங்க, ஆம்பளை வாங்க.
நான் திருப்பூர்.
இப்போ கணவன் மனைவியா எனக்கு வந்து சலங்கை வாங்கி போறோம்னு சொன்னாங்க.
அம்மா கொஞ்சம்.
இப்போ கணவன் மனைவியா எனக்கு சலங்கை வாங்கி போறோம்னு வேண்டி வச்சவங்க சுருட்டு பத்த வைக்க.
அண்ணே பத்தவங்க, நீங்கள் பத்தவங்க.
இப்போ உனக்கு ஒரு காரணம் சொன்னாலும் கூப்பிட்டேன், தயங்கி போய் உட்காந்துருக்கேன். எப்படி உன்னை பிரச்சனையை தீர்த்து கொடுக்குவா?
பத்த வச்சுக்கோங்க.
என்னப்பா நீ சுருட்டு வாங்கி பத்த வைக்க.
வீட்டுக்கு.
இப்போ
பத்த வைங்க, வாய் வாயில் வைங்க. தீப்பில் நீங்கள் கொளுத்தி வைங்க, நீங்கள் வைங்க.
என்னடா அது வெறும் சுருட்டு கொடுக்குறியாடா? அப்பா நான் கருப்பை முறப்பிட்டேன். என்னப்பா கட்டுமணி எனக்கு ஆரம்பிச்சு பார்த்தனப்பா, ஒரு குறையும் இல்லை. சரியாப்பா? செய்யாத தவறுக்கு என்னப்பா இன்னைக்கு தண்டனை நினைச்சுவாரு. சரியாப்பா? இன்னும் ரெண்டு வருஷம் மூணு மாதம் வாழ கொடுத்துருக்க. சரியாப்பா? இதுல இருந்து உன்னை விலக்கி நல்லபடியா உன் மனைவியோட சேர்த்து வைக்கிறேன். சரியாப்பா? என்னப்பா போதுமா?
சரிங்க.
யாராவது கேள்விங்களா?
அன்னைக்கு எனக்கு சலவாங்கி கூட்டணும்னு சொன்னேன். என்னப்பா நான் என்ன சொன்னேன்? வேண்டாம், உன் கணவன் வரட்டும். என்னப்பா பொம்பளை பிள்ளை எனக்கு தனியாக செஞ்சா நான் எந்த பொருளையும் ஏற்றுக்க மாட்டேனப்பா. கணவன் மனைவியா சந்தோஷமா வந்து என்னப்பா எனக்கு செஞ்சதை நான் ஏற்றுப்பேன். சரியாப்பா? கருப்பேன் பொம்பளை பிள்ளைகிட்ட தனியா காணிக்கை வாங்குற விருப்பம் கிடையாது. என்னப்பா என்னை நினைச்சு இந்த ஒரு சுருட்டை எடுத்து வச்சாலும் சரி, ஒரு சோழத்தை பத்து வச்சாலும் சரி, சரியாப்பா இந்த கருப்பை வந்து முன்னு குடும்பத்தை வாழ வச்சு கொடுப்பேன், காப்பாற்றி கொடுப்பேன். முக்கால் கூட வரணும்ப்பா. வேற என்னப்பா உனக்கு கேளுப்பா.
வேணும் வேணும்.
ம் ம் மங்களூரா? டேய்
மங்களூர், மங்களூர் யார்? மங்களூர் எல்லாம்
பா, இது வரைக்கும் நிறையா பக்கம் பேய் ஓட்டி பார்த்துட்டியா?
எல்லாம் வாங்க.
ஆனால் பேய் இருக்கா இல்லைன்னு கேட்டு வந்தேன். டேய் அடே உடம்பு சரியில்லைன்னு வந்து நான் கூப்பிட்டேன், ஒன்றும் இல்லையப்பா. என்னப்பா முனி பிடிச்சிருக்கு, பேய் பிடிச்சிருக்குங்கிறேன். என்னப்பா ஓட்டினாலும் போக மாட்டேங்குங்கிறேன். அப்படிதானே கேள்வி. ம் ஓட்டிடுவோமா? ம்
இந்த மந்திரம்னு சொல்கிறாங்க சார்.
ம்
மந்திரம்.
மந்திரத்துக்கு என்னடா டேய் என் சுருட்டு வாசனை போதுங்க. என்னப்பா நீ வா உன் கட்டுமனைக்கு, என்ன இதே சுருட்டு அங்க வாசனை அடிக்கும் சரியாப்பா? கட்டை உடைச்சு கருப்பே. என்னப்பா உன் தெற்கு பார்த்த வாசப்படி விட்டு காடு வச்சுட்டேன் சரியாப்பா? கவலைப்படாத. என்ன நோய் நொடி தீர்த்து கொடுத்தேன். என்னப்பா சுகத்தை கொடுக்குறேன். என்னப்பா இந்த பிள்ளையால வேலைக்கு போக முடியல, சிரமப்படுறேன் சரியாப்பா?
ஆமாம் சாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்கு சாமி.
அடுத்த மாதம் என்னப்பா
வேலை வெட்டி ஆகிறதில்ல சாமி.
இன்னும் முப்பது நாள்ல அடுத்து என்னை பார்க்க வரப்ப என்னப்பா நீ சம்பாதிச்சு என்னப்பா எனக்கு ஒரு பாட்டில் சாரே வாங்கி கொண்டு கொடு, உன் பிரச்சனையை பூரா நான் தீர்த்தரேன். வேற என்னப்பா கேள்வி?
வாங்கி பாய் எப்படி பாய் மடியில்
மலையாளி மலையாளி.
ஈரோடுடா. டேய்
ஈரோடு.
ஈரோடு.
பா, இது கணவனுக்காக கேட்டு வந்த புள்ள. எப்பா என்னோட கடையை சொன்னது கேட்கணும். என்னப்பா எதையும் சொன்னாலும் கேட்காம என்னப்பா இன்னைக்கு தனித்தனியாக இருக்கிறோம் சரியாப்பா? சேர்த்து வச்சு சொன்னது கேட்கணும் கேட்டு வந்தேன். என்னப்பா இந்த கருப்பை கட்டுமா காடத்தை வச்சு பார்த்துட்டு என்னப்பா இன்னைக்கு பிள்ளையோட நேரம் சரியில்லாமல் இருக்கு. அதனால வந்து இன்னைக்கு பிரியனோட கட்டுக்கிறேன் சரியாப்பா? pilli sooniyam seivinai அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, பயப்படாதப்பா. இன்னைக்கு அதை செஞ்சுட்டாங்க இதை செஞ்சுட்டாங்க, அதனால நம்ம குடும்பம் சண்டையாக வருதுன்னு நினச்சி ஊரக்கமாக போயிட்டு இருக்கேன். என்னப்பா இன்னையோட கருப்பேன் அத்தனை நிப்பாடி கொடுத்து முக்காலும் எத்தி வந்து காப்பாற்றுறப்பா. வேற என்னப்பா கேள்வி வேணும்? பிடிப்பா. டேய் தாரா வேண்டாம். டேய்
தாராபுரம், தாராபுரம் வாங்க டக்குன்னு.
தாராபுரம்.
தாராபுரம் இருக்கீங்களா இல்லையா? தாராபுரம் இல்லையா? தாராபுரம் இல்லையா அவங்க?
யாராவது
தாராபுரம் தான் பக்கத்துல யாராவது.
எடுப்பா, அடுத்த பிள்ளைய கூப்பிட்றேன். திருப்பூர்ப்பா. டேய்
திருப்பூர்.
திருப்பூர்.
நீ தான் சுருட்டு பற்றிக்கு ரொம்ப ஆசைப்பட்ட, சுருட்டு கொடுப்பா, சுருட்டு சுருட்டு கொடு.
அப்பா குடும்பத்துல தீராத கஷ்டம் என்னப்பா, தீர்க்க முடியுமா முடியாதா?
ம்.
என்னப்பா இன்னைக்கு கடன் சொல்ல என்னப்பா தலைக்கு மேல நிக்குது. என்னப்பா வாழ்வா சாவான்னு கருப்பன்னு தெரியும் நீ சரியாப்பா?
ஆமாம் சாமி.
அப்பா கருப்பே என்னப்பா தொண்டு செய்யற பிள்ளைத்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
என்னப்பா நீயா வந்து என்னோட ஆலயத்துல நிறையா என்னப்பா தொண்டு செஞ்சு வச்சிருக்க சரியாப்பா?
என்னால் முடிஞ்ச அளவு பண்ணுறேன்.
இதே மாதிரி மூணு மாசம் என்னப்பா மூணு பௌர்ணமி மூணு அமாவாசை
சரி சாமி. சரி சாமி.
என்னோட ஆலயத்துக்கு வந்து போப்பா, உங்க கஷ்டம் அத்தனையும் தீர்த்து என்னப்பா உனக்கு செய்யற தொழில் ஒரு இடத்துல சரியா இல்லை சரியாப்பா?
சரி சாமி.
அந்த தொழில் அமைச்சு கொடுத்து இந்த கடகாரன தொழிலோட வந்து சரி பண்ணி தரப்பா. என்னப்பா கேள்வி?
அந்த கோயில் பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது சாமி, உட்கார்றதுக்கு ஒரு இடம் இல்லை. அந்த அமைக்கிறதா என்ன பண்ணுறது?
மூணு மாசம் காலம் பொறுத்துக்கப்பா, அமைச்சு நானே அமைச்சு தரேன் சரியாப்பா?
சரி சாமி.
அடுத்து ஈரோடு டேய்
ஈரோடு
ஈரோடு.
உடம்பு சரியில்லைன்னு கேட்டு வந்தா அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகணும்.
சார், ஈரோடு இருக்கீங்களா?
அப்பா கணவனுக்கு உடம்பு சரியில்லை அடிக்கடி அப்படின்னு சொல்லி கேட்டு வந்த பொண்ணுனே
யாரும் இல்லையா?
தாங்கேம்டா.
காங்கேயம்.
காங்கேயம். காங்கேயம்.
அப்பா பெத்த பிள்ளைனால பிரச்சனை குடும்பத்துல, அதனால அந்த பொண்ணு என் பிள்ளைய சொல் பேச்சு கேட்கணும், என் பிள்ளைய மருமகனும் அப்படின்னு கேட்டு வந்தாங்க.
நீங்கள் கேட்டு வந்தீங்களா?
அம்மா நீங்களே போங்க.
ம்.
போங்க.
நீங்க தான் வரணும். நீங்க தான் வந்துடுவீங்க.
என்னப்பா நான் சொன்னது ஆமானா காலில் விழுவு, இல்லைன்னா விளையுங்கப்பா.
ஆமாண்ணா, ஏன் இப்படி பண்ணுறீங்க?
எப்பா கருப்பே என்னப்பா கட்டுமான காலத்தை வச்சு பார்த்தேன் என்னப்பா இந்த கட்டுமனையில என்னப்பா இந்த குடும்பத்தை பிரிக்கணும் என்னப்பா உன்னை ஏமாத்தணும்னு சொல்லி என்னப்பா தெரிஞ்ச செஞ்ச வேலை அத்தனை சரியாப்பா? இந்த கருப்பே என்னப்பா இனிமேல் தீர்த்தரேன் என்னப்பா குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து வச்சு வாழ தரேன்.
சரிங்க சாமி.
என்னப்பா என்னப்பா கேள்வி?
எங்கள் வீட்டில் அது இன்னும் குடிக்கிறாங்கங்க சாமி, இன்னும் நிறுத்தலைங்க. அப்பப்போ இன்னும் குடிக்கிறாங்க. அதை மட்டும் நிறுத்தினா நல்லா இருக்கும்.
நான் தண்டனை கொடுக்கணும்னு சொன்னேன், தண்டனை கொடுத்துருவா?
வேண்டாங்க சாமி, நிறுத்தி மட்டும் கொடுங்க சாமி.
தண்டனையெல்லாம் வேண்டாம் சாமி.
ம்
இப்போ நீங்கள் பார்த்து நிறுத்தி கொடுத்தீங்கன்னா போதும்.
சரி, இந்த கருப்பே இன்னையிலிருந்து நான் குடியை நிப்பாட்டி என்னப்பா கூட அவன் குடிச்சா பாட்டில் போய் நான் முன்ன நிற்கிறேன், வாந்தியாருக்கு பேச தரேன், பயப்படாதப்பா, குடிப்பா.
சரிங்க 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 சாமி. சரிங்க சரிங்க. போதும்.
மங்களூர்டா டேய்.
மங்களூர்.
மங்களூர்.
கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்து
வாங்க, டக்குன்னு வாங்க.
இல்லடா, என்ன போலவே அங்க பேயோட்டணும் பிசாசு விடணும் ஒரு ஆசைப்பட்டு வந்தியா, தெய்வம் வேணும்னு இருக்கா இல்லையா?
தண்ணி வேணும் மேலே.
ம், யாரு நீதானா?
அப்பா என்னிடத்துல என்னப்பா நின்று என்கிட்ட வாக்கு வேணும் கேட்குற. என்னப்பா நம்மளும் அந்த பத்து பேர்த்து அள்ளி கொடுக்கணும். ம் அள்ளி கொடுக்குற வாக்கு பழிக்கணும் கேட்குற. சரியாப்பா? அப்பா மூணு மாசம் காலம் பொறுத்துக்க. என்னப்பா அதன் பிறகு என்னப்பா உனக்குன்னு ஒரு இடம், இன்னைக்கு நீ இருக்கிற சின்ன மலையில என்னப்பா என்னை வச்சு கொண்டு செலுத்தலாம்னு பார்க்குறேன். சரியாப்பா? அந்த இடத்துல பிரச்சனை பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. சரியாப்பா? நான் சோதிச்சு பார்த்தேன்னா நான் வந்து இறங்குவேன். சரியாப்பா? இப்போ உனக்கு சோதனை நடத்திட்டு இருக்கேன், என்னை வச்சு காப்பாற்றிக்கோ, கொண்டு வச்சு போக முடியுமான்னு சொல்லி. சரியாப்பா? நான் வானே வர்றேன், பயப்பட வேணாம். சரியாப்பா? மூணு அமாவாசை என்னப்பா, மூணு பௌர்ணமி நாளை தந்து போவியா? இப்படி
அது வேலை செஞ்சு வேலையே ஆக மாட்டேங்குது சார். வேலையே போனால் இதாகுது, பயங்கர சுஸ்தாகுது, உடம்பு சரியாக போகுது.
எப்பா அதைத்தான் சொன்னேன், சோதனை போடுறது நான் தான் அப்படின்னு.
மூணு மா மூணு மாதம் ஆச்சு.
என்னை வச்சு கொண்டணைச்சு பாப்பியா இல்லை பார்க்க மாட்டியான்னு சொல்லி சோதனை போட்டுருக்கணும்ப்பா. சரியாப்பா? சோதனையில ஜெயிச்சு வா, கருப்பனே வந்து முன்னு இதை மாதிரி திருநாளை கொடுக்குறேன் சார்.
வாங்கிக்கோங்க.
இந்த எல்லாருமே வந்து குலதெய்வ சாமி, இன்னைக்கு சித்திர திருவிழா, நீங்கள் எல்லாம் சும்மா வந்து சாமி வர்றாரு.
ஒரு மணி கஷ்டம் கொடுத்து.
மேரேஜ் ஆகும்.
போன
எனக்கு ஆனால் சனிக்கிழமை கரெக்டாக வருது.